எழில் சுடர் சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். சாந்தி முகூர்த்தத்தை தடுத்து நிப்பாட்டுறதுக்காக மனோகரி திட்டம் போட்டோன்னா மனோகரியை வந்து மாடிப்படியிலேருந்து உருட்டி விட்டுட்டாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் ராமையாவும் சரி தீபாவும் சரி பூ வந்து எல்லா அலங்காரம் எல்லாத்துக்கும் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு மேலே போகிறாங்க ரூமுக்கு. ரூமில் வந்து எழில் உட்காந்துருக்கிறது தெரியாமல் ராமையா வந்து சந்தோஷமாக பாட்டு பாடிக்கிட்டே வந்து பூவை தூவுறாங்க. பார்த்தா எழில் மேலே பட்டோன்னா வந்து ராமையா வந்து ஆஹா இவர் இங்கே உட்காந்துருக்கிறது தெரியாமல் நம்ம மாட்டுக்கும் ஓவராக வந்து பாட்டு பாடிட்டோமே அப்படின்னு, ஐயா உங்களுக்காக தான் வந்து சாந்தி முகூர்த்தத்துக்காக வந்து அலங்காரம் பண்ணுறதுக்காக வந்து பூவெல்லாம் அம்மா எடுத்துகிட்டு வர சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறப்ப, அது மட்டும் இல்லை உங்களுக்காக வந்து புதுசாக வந்து இந்த மாதிரி ரூம் டெக்கரேஷன் பண்ணுறதுக்காக ஒரு புது ஏஜென்சிலாம் வந்து அழைச்சிட்டு வந்திருக்கோம். எனக்கு புரியுது சார் உங்களோட கஷ்டம், நீங்கள் அம்மாக்காக தான் வந்து இந்த ஏற்பாடுக்கு வந்து நீங்கள் சம்மதம் சொன்னீங்க, அதே மாதிரியே அம்மாவுக்காக வந்து சுடரை வந்து ஏற்றுக்கிட்டு வாழ ஆரம்பிச்சிருங்க அப்படின்னு சொன்னோன்னே ராமையா என்னென்னு பேசுகிற அப்படின்றப்ப எனக்கு கொஞ்சம் முக்கியமான வேலை இருக்குது அப்படின்னு ராமையா வந்து பூ வந்து எல்லாத்தையும் தூவி டெக்கரேஷன் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. தீபா வந்து சொல்கிறாங்க எழில்கிட்ட, சார் கவலைப்படாதீங்க, நம்ம டெக்கரேஷன் பண்ணோன்னு வச்சுக்கோங்களேன் இந்த ஏரியாவே வந்து அவ்வளோ வந்து மணக்கும், நீங்கள் வந்து கவலைப்பட தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் எல்லாத்தையும் ரூம் எல்லாம் ரெடி பண்ணி முடிச்சிடுறாங்க. ரெடி பண்ணி முடிச்சுட்டு கீழே வர்றப்ப வந்து சரி நம்ம வந்து முதல்ல வந்து இந்து வந்துடுறாங்க, என்ன ரூம்லாம் சூப்பராக ரெடி பண்ணிட்டே அப்படின்னா, அதான் நானும் நீங்களும் தானே கூட இருந்தீங்க, உங்களுக்கு வந்து காலையிலேருந்து என்ன நடக்குதுன்னே ஒன்றுமே புரிய மாட்டேங்குது, சரிவா வந்து முதல்ல வந்து சுடரை ரெடி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி கீழே வந்து தீபா வந்து இந்துவும் கீழே போயிட்டுருக்காங்க. அப்போ வந்து ராமையாவை கூப்பிட்டு எழில ரெடி பண்ணிடுங்க அப்படின்னா, என்னது நான் ரெடி பண்ணுமா, ஏற்கனவே அவர் கோவத்தில் இருக்கார், அவர்கிட்ட போய் வந்து நான் எல்லாத்துக்கும் வந்து புது ட்ரெஸ் எல்லாம் கொடுத்தேன்னா என்னை என்ன சொல்ல போகிறாரோ தெரியலையே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கப்ப கரெக்டாக வந்து சுடர் ரூமுக்கு போகலாம் வா அப்படின்னு வந்து கையை பிடிச்ச தீபாவை அழைச்சிட்டு போகிறாங்க. நீங்கள் பேய் மேடம் அடிக்கடி நீங்கள் மறந்துடுறீங்க, நீங்கள் வந்து சுடரை வந்து பார்க்கக்கூடாது, அவள் பார்த்துட்டானா நீங்கள் மாட்டிப்பீங்க, அது முதல்ல புரியுதா இல்லையா அப்படின்னு. ஓ ஆமாம் இல்லை இப்படி ஒரு விஷயம் இருக்கிறதே மறந்தே போயிட்டேன் அப்படின்னு வந்து இந்து சொன்னோன்னே, சரி நீ போய் முதல்ல ரெடி பண்ணு, என் தங்கச்சிக்கு வந்து என்ன வேணுங்கிறதெல்லாம் பார்த்து பார்த்து என்கிட்ட வந்து கேட்கணும், அப்போ நீங்களும் உள்ளே வந்துடுறீங்களா, நீ உள்ளே போய் வந்து பாரு அப்படின்னு சொல்லிட்டு சுடரை உட்கார சொல்லிவிட்டு நான் தான் வந்து உங்களை அலங்காரம் பண்ணுறதுக்காக வந்திருக்கேன் அப்படின்னா, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை அப்படின்னா, கனகொடி பாட்டி சொல்லியிருக்காங்க மேடம் பேசாமல் உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு பொட்டு வைக்கிறது வந்து 4-5 வெரைட்டி இருக்குன்னொன்னா டக்குன்னு ஒரு நிமிஷம் இருங்க வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வெளியில் வந்து இந்து கிட்ட வந்து கேட்டுட்டு அந்த பொட்டை செலக்ட் பண்ணுறாங்க, அதை போய் வைக்கிறாங்க. அடுத்து ஜிம்கிக்கு வராங்க. ஜிம்கியை போய் காதில் வச்சு பார்த்துட்டு மறுபடியும் வந்து வெளியில் வராங்க. வெளில வந்தோடனே செலக்ட் பண்ணி கொடுக்குறாங்க இந்து. உடனே வந்து ஜிம்கி எடுத்து மாட்டிட்டு அவங்க கேட்குறாங்க, பால் சம்பு இந்தாங்க பிடிங்க அப்படிங்கிறப்ப, அவன் எதுக்காக நீங்கள் வந்து உள்ளே வெளில மாறி மாறி ரூமுக்குள்ளே போயிட்டு போயிட்டு வர்றீங்க, ஏன் வெளியில் யாராவது உங்களுக்கு வந்து டெக்கரேஷன் டிசைன் எல்லாம் சொல்கிறவங்க இருந்தால் உள்ளே வர சொல்ல வேண்டியதானே, அலங்காரம் பண்ணுற, அதை விட்டுட்டு நீங்கள் ஏன் போயிட்டு போயிட்டு வரீங்க அப்படிங்கிறப்ப, அப்படிலாம் ஒன்றும் யாரும் கிடையாது அப்படிங்கிறன்னு சொல்லிடுறாங்க. சரின்ட்டு சுடரை வந்து மாடிக்கு வந்து இப்படியே கையை பிடிச்சி அழைச்சிட்டு வராங்க. அழைச்சிட்டு வந்துட்டு கரெக்டாக வந்து எழில் ரூமில் வந்து உள்ளே விட்டுட்டு கதவை தாப்பா போட்டுடுறாங்க. அப்போ தான் வந்து சுடர் வந்து ஒரு செகண்ட் வந்து நினச்சி பார்க்குறாங்க, என்னடா இது, நம்ம கனவுல வந்து கண்டது எல்லாமே நடந்துருச்சு. தாலி கட்டுவாருன்னு கனவு கண்டோம், கடைசியில் தாலி கட்டிட்டாரு. மேற்கொண்டு வந்து இப்போ என்னடான்னா இந்த தூரம் வந்து டெவலப் ஆகிடுச்சே, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறப்ப எழில் வந்து கையில் வந்து பூவெல்லாம் சுற்றிக்கிட்டு ரொமான்டிக்காக வந்து எழில்கிட்ட வந்து பார்க்குறாங்க. பாலை எடுத்துகிட்டு வந்து கொடுத்தோன்னே பாலை சாப்பிட்டுட்டு இந்தா நீயும் குடி அப்படின்னு சொல்லிட்டு சுடருக்கு கொடுக்குறாங்க. கொடுத்ததுக்கப்புறம் எழில் வந்து சுடரோட கையை பிடிச்சி உட்கார வச்சுக்கிறாப்புல பக்கத்தில். உட்காந்தோன்னே வந்து ரொமான்டிக்காக வந்து முத்தம் கொடுக்கலான்ட்டு போகிறாங்க. பார்த்தா சுடர் எல்லாம் கனவு காண்றாங்க. சார் என்னடா இது இப்படி வந்து மாட்டிக்கிட்டோமே, என்ன பண்ணுறது அப்படிங்கிறப்ப பக்கத்தில் வந்து பாலெல்லாம் கொடுக்குற மாதிரி வந்துட்டு எதுவும் எழில் வாங்காதனால டக்குன்னு வச்சுட்டு கால் மேலே கால் போட்டுட்டு சுடர் வந்து செம்ம மாசா அந்த இடத்துல வந்து உட்காந்துட்டு சொல்கிறாங்க, இப்போ எனக்கு இதெல்லாம் விருப்பம் இல்லை, அப்போ எனக்கு மட்டும் என்ன, முன்னாடி நம்ம ரூமில் எப்படி இருந்தோமோ அதே மாதிரியே இருக்கலாம், எனக்கு மட்டும் என்ன ஆசையாக என்ன, தேவையில்லாமல் வந்து உங்கள் கூட இருந்து என்ன தான் மாட்டி விட்டுட்டாங்க, நானும் ஏதோ அம்மாக்காக தான் வந்து இதெல்லாம் நான் பொறுத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னோடனே என்னை கூட நம்பிடலாம், ஆனால் உங்களை தான் வந்து நம்ப முடியாது அப்படின்னு சொன்னோன்னே, ஏய் என்னை பார்த்து எப்படி சொல்கிற, நான் எவ்வளோ பெரிய நல்லவன்னு உனக்கு தான் தெரியும்ல, அதெல்லாம் முன்னாடி சார் இப்போல்லாம் நம்ப முடியாது உங்களை அப்படின்னு சொல்லிட்டு என்ன பேசுகிற அப்படின்னோடனே, சரி நான் இங்கே நடக்க நமக்குள்ளே இருக்கிற விஷயத்த வந்து வெளியில் யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது, நம்ம அம்மாவை பொறுத்தளவு நமக்கு வந்து ஃபஸ்ட் நைட் முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரியே இருக்கட்டும் அப்படின்னோடனே, சரி இந்த டிஸ்டன்ஸை நீங்கள் மெயின்டைன் பண்ணிக்கோங்கன்னு நடுவில் தலானியெல்லாம் வச்சுட்டு படுத்து இந்த பக்கம் தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க ரெண்டு பேரும். அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து செல்வி வராங்க. வந்துட்டு ரூம் டோர்கிட்ட வந்து பார்த்துட்டு ஸ்மெல் பண்ணுறாங்க. ஆஹா மல்லிகைப்பூ வாசனை, ரோஜா பூ வாசனை ஆளையே தூக்குதே, அம்மா இங்கே பாருங்களேன் எப்படி ஸ்மெல் அடிக்குதுன்னு ஏரியாக்கே மணக்கும் போல் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கப்ப, இங்கே பாரு என்னை வெறுப்பேத்துறியா, நானே வந்து இவங்க ரெண்டு பேரை எப்படி பிரிக்கிறதுன்னு தெரியாமல் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன், நீ என்னடானா இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்கியா அப்படின்னு ஒழுங்கு மரியாதையாக ஐடியா சொல்கிறேன்னா ஒழுங்காக சொல்லு, அப்படி இல்லைன்னா மனோகரி வந்து நீ பேசாமல் இரு நான் யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. கீழே வந்து இந்து வந்து இவங்க ரெண்டு பேரும் வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்களா என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே, போய் பார்க்கலான்னா மாட்டிப்போம் நம்மளை பார்த்துருவாளே சுடர்னு யோசிச்சுட்டு இருக்கப்ப கரெக்டாக செல்வி வந்து அப்போ தான் ஒரு ஐடியா பண்ணுறாங்க. இப்போ என்ன வந்து இது ஒரு பெரிய விஷயம் இல்லை, இப்போ பாருங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு மாடிப்படியில் இருக்காங்க. அவங்கள வந்து உருட்டி விட்டுடுறாங்க மனோகரியை. இப்போ நிச்சயமாக கவலைப்படாதீங்கம்மா, உங்களுக்கு அடிபட்டுருச்சுன்னு நான் வந்து எல்லாரையும் சத்தம் போட்டு கூப்பிட்றேன் அப்படிங்கிறாங்க. இதை பார்த்துட்டு சிரிக்கிறாங்க இந்து. அதோட.